அவர்களே, ஏனைய உலமா பெருந்தகைகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொட்டும் மழை பொருட்படுத்தாமல் கொழும்பிலிருந்து நனைந்து நனைந்தே வந்தேன். பஸ்ஸிலே நனைஞ்சு ஊதலும் கூட என்றாலும் கிடைத்த பாக்கியத்தை விடக்கூடாது. ஒரு எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கடைசி பாதிகளில் ஷேக் ஹம்சா நாயகம் அவருடைய அரவணைப்பிலே நான் இணைந்தேன். பத்து ஆண்டுகளுக்கு மேலால் அவர்களுடைய சகவாசத்திலே வாழ்ந்தேன். அந்த புண்ணியம், அதனால் கெட்ட பயன்தான் இந்த மாதிரி பேசுறதுக்கு, ஹதீஸ்களை தெரிதத்துக்கு, அறிதத்துக்கெல்லாம் வழிவகைகள் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தந்தான். இந்த இடத்திலே உட்காரும் பொழுது ஷேக் ஹம்சா நாயகம் அவர்களைத்தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. ஹை, அவர்களுடைய துவா பரக்கத்தினால் அல்லாஹு தஆலா சிறப்பை தந்தான். அதே போல் அல்லாஹு தஆலா எங்கள் எல்லோருக்கும் சிறப்பை தருவான். ஆமீன். இந்த இடம் ஒரு சிறப்பான இடம். ஒரு இடம் எப்படி சிறப்பு பெறுகிறது? உலகத்திலே சிறப்பான இடங்கள் என்று சில இடங்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் இட்டு தந்தார்கள். அதுல ஒன்று மஸ்ஜிதுல் ஹராம், இன்னொன்று மஸ்ஜிதுல் அக்ஸா, இன்னொன்று மஸ்ஜிதி ஹாதா, தன்னுடைய மஸ்ஜிதுல் நபவி பள்ளி. இந்த மூணுமே நீங்க சுற்றுப்பிரயாணம் செய்வதாக இருந்தால் இந்த மூணு பள்ளிகளுக்கு தான் போகணும். அதிகமான நன்மை கிடைக்கும் என்று நீங்கள் விரும்பி ஒரு பிரயாணம் மேற்கொள்வதாக இருந்தால் இந்த மூணு பள்ளிகளைத்தான் ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி ஏன் சொன்னார்கள் என்று ஆய்வு செய்து பார்த்தால் அந்த பள்ளிவாசல்கள் கட்டியது யாரு? நபிமார்கள். மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளியை கட்டியது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுக்கு துணையாக இருந்தது அவங்களோட மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அதனால் அந்த இடம் சிறப்பு பெறுகிறது. அவங்க கெட்டும் பொழுது கூட அவங்கள உயரம் வரைக்கும் கெட்டுகிறார்கள். அந்த உயரத்துக்கு மேலாக கெட்ட வேண்டி ஏற்படுகிறது. அப்பொழுது அவங்க ஒரு உயரமான இடத்துல ஏறி கட்டுவதற்காக வேண்டி முயற்சிக்கும் பொழுது ஒரு கல்லு, மலைகள் சூழ்ந்த ஒரு இடம் தான் கல்வா, உங்களுக்கு தெரியும், ஒரு கல்லை கொண்டு வந்து நிற்கிறாங்க. அதுக்கு மேல ஏறி கெட்டுறாங்க. இப்ப அதுக்கு மேலையும் இன்னும் உயர கட்ட வேண்டி ஏற்படுகிறது. தப்சீர்கள்ல எழுதுகிறார்கள், எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற இப்னு கசீர் என்ற அந்த தப்சீரிலும் கூட இதை எழுதுகிறார்கள். அந்த கல்லு தானாக உயர்கிறது.
அவங்க எந்த அளவுக்கு கெட்டணுமோ அந்த அளவுக்கு கட்டி முடிந்த பின்னால இப்ப கீழே இறங்க பாக்குறாங்க. தானாக அந்த கல்லு பணிந்து கொடுக்கிறது. லிப்ட்ல அவசர போறோம், கீழே வரோம், மேல போறோமே. லிப்ட் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த இந்த நிகழ்வு, இந்த முஅஜிஸாத் தப்சீர்கள்ல எழுதி வைத்திருக்கிறார்கள். அவங்க கீழே இறங்கி இப்ப அந்த கல்லை மறுபக்கம் அகட்ட பாக்குறாங்க. நினைச்ச உடனே கல்லு மறுபக்கம் போகிறது, அந்த பக்கம் சிவரை கட்டுறாங்க. இப்படி அவங்கள கால் இருக்கிறதே புனிதமான கால்பாதங்கள், அந்த கால்பாதங்களிலே ஒரு இஞ்சி அளவு அந்த கல்லு தன்னிலே பதித்துக் கொள்கிறது. அந்த கல்லு இப்பொழுதும் கூட ஒரு கண்ணாடி பேழையிலே பாதுகாப்ப வைத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா அந்த கல்லைத்தான் குர்ஆனிலே சொல்லுகிறான், மகாமு இப்ராஹிம் என்று சொல்லுகிறான். இன்ன அவ்வள பைத்தின் உலிய லின்னாசி லல்லதி பிபக்கா லல்லதி பிபக்கத முபாரக்கன் வஹுதல் லில் ஆலமீன் ஃபீஹி, அங்கே இருக்கிறது ஆயாத்துன் பையினாத்துன், தெளிவான அத்தாட்சிகள் அங்கே இருக்கிறது. மகாமு இப்ராஹீமும் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாமு இப்ராஹீம். மகாமு இப்ராஹீம் என்பதை குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் தஆலா சிறப்பித்து சொல்கிறான். அந்த கல்லு எப்படி சிறப்பு பெற்றது? கொள்கைவாதிகளுடைய கண்ணோட்டத்தோடு பார்த்தால் அதுவும் ஒரு சிறுக்கு தானே. எங்களுக்கு அது இபாதத். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மக்காம் இப்ராஹீம் இருக்கிற இடத்தை நாங்க தொழும் தலமாக ஆக்கி கொள்வோமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லவில்லை. அவர்கள் மௌனம் சாதிக்கிறார்கள். வமா யன்திகு அனில் ஹவா, தன்னுடைய இஷ்ட பிரகாரம் ரசூலுல்லாஹ் பேச மாட்டார்கள். இன் ஹுவ இல்லா வஹ்யன் யூஹா, வஹியை கொண்டே ஒழிய, வஹி வந்தா தான் பதில் சொல்வார்கள். அப்ப அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் எங்கிருந்து வரணும் தெரியுமா? அல்லாஹு தஆலா இடத்திலிருந்து வரணும். ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த அறிவிப்பு வருகிறது. ரசூலுல்லாஹ் பதில் எப்படி வருகிறது தெரியுமா? அல்லாஹு தஆலா சொன்னான், ஃபத்தஹிது மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா, மகாமு இப்ராஹீமை தொழும் இடமாக நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அல்லாஹு தஆலா பதில் சொல்கிறான் ரசூலுல்லாஹ் மூலமாக. அப்படி என்றா அந்த அளவுக்கு நாங்க லட்சக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்து அங்க போகிறோம். அங்கு போய் இப்ப எவ்வளவு பெரிய ஒரு கணக்கை கொடுத்து போகிறோம், அவ்வளவு பணமெல்லாம் செலவழிச்சு அங்கு போய் அந்த புனிதமான மக்கா நகரத்திலே ஸ்ரீலங்கால இருந்து கௌபாவை பின்பற்றி தொழுகிறோம். வேறு திசையை பின்பற்றி தொழுதால் தொழுகையே கூடாது. அப்படியான புனிதமான இடத்துக்கு இப்ப நான் போயிருக்கிறோம். அந்த இடத்தில் தொழுவதற்கு சிறந்த இடம் எது தெரியுமா? மக்காமு இப்ராஹீம். அதை விட சிறந்த ஒரு இடம் ஹரத்துக்குள்ளே இல்லை. ஒரு மைல் அளவு சுற்றளவு உள்ள பள்ளிவாசல் அல்ல, எங்க வேண்டுமென்றாலும் தொழலாம். தொழுகிறவர்களுக்கு உலகத்தில் எங்கும் தொழலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுத்த விசேஷ சலுகையில ஒன்று பூமி அல்லாஹ் பள்ளியாக்கி கொடுத்திருக்கிறான், வேண்டிய இடத்துல தொழலாம். ஆகவே இப்ப அந்த இடத்துக்கு போயிட்டோம். அங்க தொழுகிறதுக்கு சிறப்பான இடம் எது? மக்காமு இப்ராஹீம். தவாஃப் செய்கிற மக்களுக்கு சிரமம் ஏற்படும் என்பதற்காக வேண்டி நாங்க அந்த இடத்தை விட்டு தாண்டி தொடலாம். ஆனா சிறப்பு எங்கே இருக்கிறது? மக்காமு இப்ராஹிம் என்ற இடத்திலே தொழுக இருக்கிறது. இந்த சிறப்பை மக்காமு இப்ராஹிம் வெறும் கண்டு அது எப்படி பெற்றுக் கொண்டது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முன்னோர்கள் மிஹ்ராஜுடைய இரவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒவ்வொரு நபிமார்களும் வானத்திலே அறிமுகப்படுத்தும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார், உங்களோட வாப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அபூக இப்ராஹிம், அவர் ஒரு அங்க ஒரு ஒரு வானத்திலே உள்ள ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலே அவர்கள் சாய்ந்தோடு இருக்கிறார்கள் சிவரிலே. ரசூலுல்லாஹ்வுக்கு அப்படி அவர்கள் அறிமுகம் செய்ய செய்து வைக்கப்படுகிறார்கள். பாருங்க, அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாதங்கள் அதிலே தாங்கி இருப்பதினால் அந்த கல்லுக்கு எவ்வளவு பெரிய பெருமையும் உயர்வும் சிறப்பும் கிடைத்தது. அது மாதிரி அடுத்த பள்ளி எடுத்துக்கொள்ளுங்க, மஸ்ஜிதுல் அக்ஸா. அது யாரு கெட்டினது? அந்த பள்ளி வாசலை கெட்டினது தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அவனோட மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். நபிமார்கள் கட்டிய பள்ளி ஆயிரம் ஆயிரம் சிறப்புகளை அந்த பள்ளியை பற்றி சொல்லலாம். எங்களை கண்மணியான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலக பிரயாணம் சென்ற நேரத்திலே மஸ்ஜிதுல் ஹராமிலே இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு சென்றார்கள். அங்கு எல்லா நபிமார்களையும் சந்தித்தார்கள். ஏற்கனவே வந்து வாழ்ந்து மறைந்த நபிமார்கள் இப்ப எங்க வருகிறார்கள்? ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால தொழுகிறதுக்காக வேண்டி, அவங்களை வரவேற்கிறதுக்காக வேண்டி மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வருகிறார்கள். அல்லாஹ் தஆலா இறை நெருக்கம் பெற்ற நல்லடியார்களுக்கு அப்படி வல்லமைகளை கொடுக்கிறான். மரணித்த மனிதர்கள் எப்படி மரக வரலாம் உலகத்துக்கு? உலகத்துக்கு வர அல்லாஹ் வைக்கிறான். அப்படி ஒரு ஆற்றல் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா நபிமாரும் வந்தாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அவர்களுக்கு முன்னால இருந்து தொழுகை நடத்துகிறார்கள் இமாமாக. அப்படி என்றால் எல்லா நபிமார்களுக்கும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவர் என்பது அங்கு நிரூபித்து காட்டப்படுகிறது. அவர்களுக்கு பின்னால்தான் எல்லா நபிமார்களும் நிற்க வேண்டும். மறுமையையும் கூட மனுஷர்களும் கூட ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால்தான் நிற்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக, அல்லாஹ் தஆலா படைத்தான், அவர்கள் வாழ்ந்தார்கள். அப்படி சில கட்டங்களில் எடுத்து காட்டுகிறான். அவர்களுடைய மறைவுக்கு பின்னால், வஃபாத்துக்கு பின்னால், ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால் அவங்களை தொழுவிக்கும் பொழுது ஒரு இமாம் நின்று ஜமாத் நடத்தவில்லை. ஏன்? ரசூலுல்லாஹ்வே ஒரு இமாம், இமாமுக்கு பின்னால் இன்னொரு இமாமா? ஒவ்வொரு சஹா பத்து பத்து சஹாபாக்கள் போனார்கள், தொழுது விட்டு வெளியே வந்தார்கள், பிறகு போனார்கள், தொழுது வந்தார்கள். இமாம் ஜமாத் நடைபெறவில்லை. ஏன் நடைபெறவில்லை? ரசூலுல்லாஹ் இமாம், அவர்களுக்கு பின்னால் ஒரு இன்னொரு இமாம் தேவையில்லை. ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பின்னால தனித்தனியாகத்தான் தொழுதார்கள் சஹாபாக்கள். அப்படி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பிரயாணம் மேற்கொண்ட அந்த புனிதமான அந்த பள்ளிவாசல், அது போன்று பல சிறப்புகளின் காரணமாக அந்த பள்ளிவாசல் சிறப்பு பெறுகிறது. அதே போன்று மஸ்ஜிதுன் நபவி, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டிய பள்ளி மஸ்ஜிதுன் நபவி பள்ளியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டுகின்ற அந்த நேரத்திலே களிமண்ணை குழைத்து அதால் கல்லை செய்து சூரிய வெப்பத்திலே அந்த கல்லை காய வைத்து அதை கொண்டுதான் மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டினார்கள். அவர்களோடு மிக நெருக்கமான அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும் போன்றவர்களும் அவர்களுக்கு துணையாக அந்த பள்ளிவாசலை கட்டும் விடயங்களிலே துணையாக இருந்தார்கள். அந்த பள்ளிவாசல் எப்படி சிறப்பு பெறுகிறது? ரசூலுல்லாஹ்வுடைய புனித கரங்களினால் கல் சுமந்து கட்டப்பட்ட பள்ளிவாசல் மஸ்ஜிதுன் நபவி என்ற அந்த பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலிலே ஆரம்பமாக ஹுதுபா பேருரை நிகழ்த்துவதற்காக வேண்டி ஒரு ஈச்சங்குத்தியைத்தான் கொண்டு வந்து வைத்தார்கள். அந்த அந்த ஈச்சம் குத்திக்கு மேலால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். கால கிரமத்திலே அந்த ஈச்சம் குத்தி அகட்டி அங்கு ஒரு வேறொரு பிம்பர் மேடை கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. முதல் முதல் அந்த பிம்பர் மேடையிலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறுகிறார்கள். ஏறி குத்பா பிரசங்கம் நிகழ்த்துகிறார்கள். குத்பா பிரசங்கம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா சஹாபாக்களும் அமைதியாக இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு அழுகையின் குரல் கேட்கிறது. யாரோ ஒருவர் அழுவது போன்று கேட்கிறது. அங்கு யாரு அழுகிறார்கள்? சஹாபாக்கள் எல்லாம் முன்னால இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாருமே அழுவதாக இல்லையே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி பார்க்கிறார்கள். அகற்றப்பட்ட ஈச்சங்குத்தி பக்கத்திலே இருக்கிறது. அந்த ஈச்சங்குத்தி அழுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்கிறார்கள்.
பல ஹதீஸ் கிரந்தங்களில் இந்த முஅஜிதா எழுதப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹாபாக்களே, என்னுடைய தோழர்களே, இந்த ஈச்சங்குத்தி அழுகிறது, அது உங்களுக்கு கேட்கிறதா? சில சஹாபாக்கள் செவிமடுத்தார்கள், ஆம் நாயகமே கேட்கிறது என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேடையை விட்டு கீழே இறங்கினார்கள். அந்த அந்த ஈச்சங்குத்தியை ரசூலுல்லாஹ் அரவணைத்தார்கள், அன்பு காட்டினார்கள், தடவினார்கள். அந்த ஈச்சம் குத்தியோடு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள். ரஹமத்துல் லில் ஆலமீன், அந்த ஈச்சம் குத்திக்கும் ரஹமத்தாகத்தான் ரசூலுல்லாஹ் இந்த வையகத்திற்கு வந்தார்கள். மரமும் பேசும், மட்டையும் பேசும், கல்லும் பேசும், ஊர்வனங்களும் பேசும், பறவைகளும் பேசும், எல்லா வல்லமைகளையும் வல்ல அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான். இப்ப அவர்கள் அந்த ஈச்சங்குத்தியோடு பேசுகிறார்கள். அந்த ஈச்சங்குத்தியத்துல கேட்கிறாங்க, நீ ஏன் அழுகிறாய்? அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய மேனியிலே நீங்கள் ஏறி இவ்வளவு நாளும் உபதேசம் செய்தீர்களே, உங்களோட பொன்னான அந்த பாதங்களை நான் சுமந்தேனே, அந்த பாக்கியம் எனக்கு இன்றோடு இல்லாமல் போகிறதே, உங்களுடைய பிரிவின் துயரத்தை நினைத்து நான் அழுகிறேன் அல்லாஹ்வுடைய தூதரே என்று அந்த ஈச்சங்குத்தி சொன்னது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஈச்சங்குத்தியின் மீது இரக்கம் வருகிறது. அந்த ஈச்சங்குத்தியை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், உங்களை திரும்ப ஒரு மரமாக ஆக்கி நான் மனிதர்களுக்கு பலன் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யட்டுமா? அந்த ஈச்சங்குத்தி எவ்வளவு பெரிய பதில் சொன்னது தெரியுமா? வேண்டாம் வேண்டாம். அப்ப என்ன செய்யணும்? என்ன நீங்க சொர்க்கத்துல மரமாக ஆக்கணும், நான் சொர்க்கவாதிகளுக்கு பலன் கொடுக்கணும். சுபஹானல்லாஹ். பாருங்க எப்படி பாக்கியம். ரசூலுல்லாஹ்வின் மீது வைத்த அன்பின் காரணமாக சொர்க்கத்திலே எதிர்காலத்திலே அந்த மரத்தை நாங்கள் எல்லாம் பார்க்கலாம், கனிகளை நாங்களும் சாப்பிடலாம். அப்ப அந்த பாக்கியம் அந்த ஈச்சங்குத்திக்கு எப்படி கிடைத்தது? அது தொழுது குர்ஆன் ஓதி வணங்கி வழிபட்டு அப்படி அது பெற்றுக்கொண்டது இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய அன்பு மாத்திரம்தான். அந்த அன்பை கொண்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த ஈச்சம் குத்தியை இந்த இடத்தில் ஒரு குழியை தோண்டி அப்படியே அதை அடக்கி விடுங்கள் சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள். அங்கே மஸ்ஜிதுன் நபவிக்கு உள்ளே அந்த ஈச்சம் குத்தி அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. நாளை மறுமையிலே நாளை மறுமையிலே சொர்க்க லோகத்திலே அந்த ஈச்சம் குத்தி மரமாக ஆக்கப்படும் ரசூலுல்லாஹ் துஆ செய்தார்கள். ஹதீஸ்களிலே தெளிவாக இது வருகிறது. ஆகவே பாக்கியம் என்பது எங்கிருந்து பெற்றுக் கொண்டார்கள்? ரசூலுல்லாஹ்வுடைய பாதங்களை தாங்கியதினால் பெற்றுக் கொண்டார்கள். அது மாதிரி நாம் இந்த இடத்திலே இப்பொழுது எல்லோரும் குழுமி இருக்கிறோம், ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஹதீஸ் ரசூலுல்லாஹ்வுடைய பொன்மொழி, எந்த வாயால் இந்த உலகத்துக்கு குர்ஆன் வந்ததோ அதே வாயால தான் ஹதீஸும் வந்தது. ரசூலுல்லாஹ் சுயமாக பேச மாட்டாங்கன்னு நான் நேரத்தோட சொன்ன சொன்னேனே, அப்படி என்றா ஹதீஸ் எல்லாம் சுயமாக சொன்னது அல்ல, அல்லாஹ்வுடைய உத்தரவு கொண்டு சொன்னதுதான். ரசூலுல்லாஹ் குர்ஆன் என்று எழுத சென்றது குர்ஆன், ஹதீஸ் என்று எழுத சென்றது ஹதீஸ், ஹதீஸ் என்று பதிவு செய்யப்பட்டது ஹதீஸ், குர்ஆன் என்று எழுதப்பட்டது குர்ஆன். ஆகவே குர்ஆன் வந்ததும் ஹதீஸ் வந்ததும் ரெண்டும் ஒரே வழியினால் தான். ஃபைதா குரியல் குர்ஆன் ஃபஸ்தமியூ லஹு வ அன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் ஓதும் பொழுது மௌனமாக இருந்து பேசாமல் இருந்து அதை செவிமடுத்து கேளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அந்த குர்ஆன் வந்த வழியால் வந்த ஹதீஸுக்கும் கட்சிமலை ஏனைய இடங்களில் எல்லாம் புகாரிகள் வாசிக்கிற அந்த தலங்களில் எல்லாம் அமைதி காக்கிறார்கள். ஏன் அமைதி காக்கிறார்கள்? குர்ஆனுக்கு எப்படி அந்தஸ்து கொடுத்தோமோ பேச வேண்டாம் என்று அல்லாஹ் சொன்னான், அமைதியாக இருக்குமாறு சொன்னான். அப்படி செஞ்சால் லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்க அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்றுக் கொள்வீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். அதே மாதிரி குர்ஆனுக்கு கொடுத்த ஹதீஸ் கொடுத்த கண்ணியத்தை ஹதீஸுக்கும் நாங்கள் இங்கே கொடுக்கிறோம். அதை பற்றிய விளக்கங்களை எல்லாம் நாங்கள் பெறுகிறோம். பெரும் பெரும் மகான்கள் எல்லாம் முன்னைய காலங்களிலே இந்த சபைகளுக்கு வந்து போயிருக்கிறார்கள். இதை ஆரம்பித்து வைத்த ஷேக் அப்துல்லா வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு, ஷேக் ஹம்சா நாயகத்துடைய தந்தை, அவங்க இவ்வளவு பெரிய மாமனிதர் முன்னால் உறங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பின்னால் வந்த ஷேக் ஹம்சா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மிகப்பெரிய மனிதர். அவர்களோடு சேர்ந்திருந்தவர்களுக்கு அவர்களுடைய கராமத்துகள், அதை எத்தனையோ விதமான விஷயங்களை எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். நான் அவர்களுடைய அன்பினால் இணைக்கப்பட்டு மூன்று தடவைகள் வந்து பையத்து செய்து தாருங்கள் ஷேக் நாயகம் என்று கேட்டேன். போங்க என்றார். மறு இன்னொரு நாள் வந்தேன், புற புறவாங்க புறவாங்க என்றார். இன்னொரு தடவை வந்தேன், பல வருடங்கள் தாண்டி தாண்டி வருகிறேன். உங்களுக்குரியவர் நான் அல்ல, அந்த நேரத்துக்கு உங்களை கூப்பிட்டவங்க தருவாங்கன்னு சொன்னார். என்னடா இது, நான் ஒருத்தரோடுமே அது சம்பந்தமா பேசல, அந்த நினைப்பை எடுத்து போட்டு அது தானாக நடக்கும்னு சொல்லிட்டாங்க. பிறகு திடீரென்று ஒரு நாள் எனக்கு ஒரு வைபவத்துல வச்சு எங்களுடைய நான் இப்பொழுது பின்பற்றுகிற ரிஃபாய் தரிக்கா நாளை நாளன்றைக்கு கொடியேற்று வைபவங்கள் சுல்தான் ஆரிஃபின் ரிஃபாய் நாயகத்துடைய அந்த நிகழ்வெல்லாம் நடக்க இருக்கிறது. அவர்களுக்கு முன்னால் நாவல பள்ளி வாசலிலே தொலைக்காட்சியின் மூலமாக ஒரு பெரிய மீலாத் விழா, அப்ப எம் எச் முகமது துரையுடைய காலம், அந்த காலத்துல அது நடந்தது. அப்படி அந்த மீலாத் விழாவில் உரையாற்றி கொண்டிருக்கிறேன். உரை நிகழ்த்தி முடிந்ததும் அங்கு இருந்த நல்ல கோயா தங்கள் ஆஷிக்கு தங்கள் இப்பொழுது இருக்கிறார்கள். அவருடைய தந்தை அவர்கள் கூட்ட கூப்பிட்டு இருந்த எழுப்பாட்டி, நீங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அழகாக புகழ்ந்தீர்கள். எனக்கு நினைவு வருகிறது, ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். அது மாதிரி அல்லாஹ் அவங்கள ஆக்கி வைக்கப்பட்டு நெஞ்ச தடாவினார்கள். மறுநாள் மறுநாள் என்ன வர சொன்னாங்க, உங்களை நாங்க எங்களை தரிக்கத்தில் இணைத்துக் கொள்ள போறோம், உங்களோட கருத்து என்ன? நாங்க ஹலீஃபா இல்லாமல் இருக்கிறோம். உங்களுக்கு முன்னால் ஒருத்தர் இருந்தார், அவரும் பழில் மௌலவி, அதுக்கு முன்னால் ஒருத்தர் இருந்தார், அவரும் பழி மௌலவி, நீங்களும் பழில் மௌலவி என்றார். நான் என்ன சரி நாயகமே, முதல் எனக்கு நீங்க பையத்து செஞ்சு முறிதாக்கிக்கோங்க, அதுக்கு பிறகு ஹலீஃபா வேலை. இல்ல இல்ல முதல் ஹலீஃபா வேலை எடுங்க, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க, நான் பேசலாம். சரி என்று வேற என்ன செய்ய, குறைதான் எனக்கு ரெண்டாவது தான் என்ன முறிதாக்கினாங்க, முதலாவது ஹலீஃபா பதவியை தான் தந்தாங்க. அப்ப நான் சேயங்கள்ட்ட வந்து தான் சேயங்கள்ல வந்தா லேசா சுருக்கிட்டாங்க, விஷயம் தெரியுற சேயங்கள். நான் இப்படி நடந்து சேயங்கள் சொன்ன மாதிரி நடந்தது. ஆஹ் சரிதான், வரக்கத்தா இருக்கோம்னு சொல்லிட்டார். அந்த மாதிரி ஒரு புனிதமான ஒரு இடத்திலே நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஒரு நாள் நான் இஸ்லாமிய நிலையத்திற்கு போனேன். அதை சரி நான் முடிச்சுக்கொள்ள நான் நினைக்கிறேன், டைம் சரியாக மாட்டேன். இஸ்லாமிய நிலையத்திற்கு போனேன். அங்கு அந்த சிசி கேமராவில நான் போயிருக்கிறத விளங்கி உள்ளுக்கு இருக்கிறாங்க எம் எச் முகமது அவருக்கு ஒரு ரூம். ஒருத்தர் வந்து சொன்னாங்க, உங்களை கொஞ்சம் தூரம் பேசுறாரு அப்படின்னு சொல்லி. ஒரு நான் போனப்ப நீங்க ஹசரத் அது எந்த நாளும் மாதிரி தேவடகா பள்ளிக்கு வருவார், என்ன எப்பவுமே சந்திப்பார். அப்ப அவங்க இறைங்கன்னு சொல்லி எனக்கு பிளேட் எல்லாம் ஆர்டர் பண்ணி காய்ச்சி குடிக்கும் பொழுது எனக்கு எல்லா ஷேகுமாரும் பிடிக்காது பள்ளிமொழி, ஆனா ஷேக் ஹம்சா அவங்களை எனக்கு நல்லா பிடிக்கும் என்றார். எனக்கு நான் இங்க தொடர்புள்ளது அவருக்கு தெரியும். அப்படி பேசிக்கொண்டு சொன்னார். ஒரு நாள் ஒரு கல்யாணம் நான் புகழ எங்களை வைஃபை அனுப்பினேன். எனக்கு மனம் செல்லுது, கட்சி மலை போ, கட்சி மலை போ, கட்சி. நான் எவ்வளவு அதை மறந்து வேற வேலை செய்ய பார்த்தா ஒன்றும் ஓடுதில்லை. போகிய தீரணும்னு சொல்லி திரும்ப நான் போன எங்களை வைஃபை ஒரு டிரைவரை அனுப்பி கூட்டிட்டு வர சொன்னேன். வந்து வந்து அவங்க சொன்ன திருநோக்கி இன்னலையோ டக்குன்னு வர சொல்லுங்க, கூட்டிட்டு வாங்க. இப்ப எனக்கு மனம் இப்படி கேட்குது இல்லை, கட்சி மலை போகணும், வாங்க போகணும் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி வந்தோம். கட்சி மலை போனோம். கட்சி மலைக்கு வந்த உடனே இங்குள்ளவங்க எல்லா வசதியும் செஞ்சு கதவெல்லாம் திறந்து ஜன்னலெல்லாம் திறந்து எல்லாம் செஞ்சு அவங்க அப்படித்தான் அவங்களோட குடும்பம் எல்லாம் தஹஜ்ஜத்திலிருந்தே தொழுவாங்க, ஓதுவாங்க, சுன்னத் ஜமாத்துல ஈடுபடுவாங்க, சத்தம் பாத்தியா கந்திரி எல்லாம் கொடுப்பாங்க. அப்படி சுன்னத் ஜமாத்துல ஆழமான ஒரு நிலையில அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படியான அவரு இங்க வந்து பாத்தியா ஓதி கொண்டிருக்கிறாங்க ஜியாரத்துல. கதவு முன்னால திறந்திக்குது, பின்னால கதவு இந்த ஜன்னலை பின்னால ஒரு பொம்பளை அழு அழுற அழுகுறான். இவரு கொஞ்சம் கூப்பிட்டு சொல்லிக்கிறாரு, அந்த பொம்பளையும் அழுகுறா, கொஞ்சம் அங்கே வெளியில போய் கேட்டுட்டு வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாத்தி ஓதி கொண்டார். ஓதி முடிஞ்சதுக்கு பிறகு அந்த பொம்பளை கேட்டு வந்து சொல்றேன், அந்த பொம்பளை சொன்னா, நீங்க ஏன் அழுகுறீங்க? எங்களோட மகனுக்கு இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம், ஒருத்தர் சவடித்தாருண்டாரு, அவர் தரல, இப்ப ஏறான்னு சொல்லிட்டாரு, நான் இப்ப என்ன செய்ய அவுலியாக்கிட்ட வந்து அழுகிறேன்னு சொன்னாங்க. அப்படியா வந்து சொன்னாங்க. சொன்னோன்னு இவர் சொன்னாரு, நாளைக்கு வர சொல்லுங்க, அவங்க சவடி எடுத்தாருன்னு சொல்லுங்க. திரும்ப அவங்கள கொஞ்சம் பேத்து நீங்க அழாதங்க, நீ நீங்க நாளைக்கு எங்க வீட்டுக்கு வாங்க, நாங்க உங்களுக்கு சவடி எடுத்தாங்க. இது யார் வந்தீங்கிற இதுதான் எம்எச் முகமது. நான் அவங்கள கொஞ்சம் அல்லா எங்க கல்யாணத்துக்கும் அவங்க தானே சவடி எடுத்து தந்தாங்க. எங்களோட வாப்ப சென்றாரே, நான் இன்னாருக்கு தான் போய் சவடி எடுத்துட்டு வாருது. அப்ப என்ன மாடுக்கும் அவரா அல்லாஹ் தஆலா அனுப்பிக்கிறான். கை கை நான் நாளைக்கு உங்களோட வீட்டுக்கு வாரம் பொருளை என்ன உங்க வீட்டுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னு. இது யாரு சொல்லி காட்டினா எம் எச் முகமது அவரோட வாயால என்கிட்ட சொல்லி காட்டின ஒரு செய்தி. இந்த இடத்திலே அவுலியாக்கள் நிகழ்வு. ஆகவே நாங்கள் அந்த இடத்தை ஒரு நன்றி கடனுக்காக வேண்டி உங்களுக்கு நான் இதை ஞாபகப்படுத்தி சொல்லி காட்டுகிறேன். ஆகவே அப்படி சிறப்பு மிக்க ஆயிரம் ஆயிரம் சிறப்புகளை சொல்லலாம். இன்னமல்ல அம்மாடு பின்னியா முதலாவது புகாரில வர ஹதீஸே அதுதான். அதனால இங்க வாரங்கள் நிய்யத்துகளை சரியாக வைத்துக் கொள்ளணும். பத்து ஆண்டுகளுக்கு மேலால் இந்த இந்த ஜியாரத்தோடு இந்த கட்சிமலையோடு தொடர்பு விதத்துல எனக்கு தெரியும், எத்தனையோ பேர் வருவாங்க, ஏசிட்டு போவாங்க, அந்த காரணத்தை செல்வாங்க, இந்த காரணத்தை செல்வாங்க, என்ன மதிக்கல் என்னுவாங்க, எனக்கு இடுகடை, இதெல்லாம் எங்களுக்கு சிறப்பை தராது. அல்லாவுக்காக வேண்டி வரணும், மஜ்லிஸ்ல இருக்கணும், சங்கை கொடுக்கணும். நாங்க கொடுக்கிற சங்கை ஹதீஸுக்கு தான். இங்க கட்சி மலைக்கு நாங்க சங்கம் கொடுக்கணும்னு சொன்னா இந்த ஹதீஸ் வாசிக்கப்படுகிறதுனால் ஹதீஸுக்கு தான் சங்கம் கொடுக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய மணிமொழிக்கு தான் நாங்க சங்கம் கொடுக்கிறோம். அன்று அபூதாவூதை கொண்டு வந்த இது மாதிரி ஒரு கிரந்தம், ஆறு கிரந்தங்கள் சிஹாஹு சித்தா, அதில் உள்ள அபூதாவூத். அந்த அபூதாவூதை கொண்டு வந்தவர் அடிக்கடி பயான் பண்ணுவார். பயான் பண்ணும்போது அந்த மஜ்லிஸ்ல ஒரு அவுலியா இருந்தார். அவர் பார்த்தார், அழகான முறைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக அப்படி சொல்லிக்கொண்டே வாராரு. அவருக்கு சரியான சந்தோஷம். அவரோட பயான் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போனாங்க, இந்த அவுலியாக்களும் போனாங்க. இவருக்கு ஒரே மனுஷன் எவ்வளவு அழகா சொல்றார், எப்படி எல்லாம் சிறப்பா சொல்றார். அடுத்த நாள் அபூதாவூத் இமாமுடைய வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டினார். சுபஹுக்கு பின்னால இமாம் அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து கதவை திறந்து பார்த்தா மா பெரிய விலாயத்தில் ஒரு அவுலியா காலடியில் நிற்கிறார். என்ன பெரிய மனிதரே, நீங்க சொன்னா நான் வருவனே, எங்களை வீட்டுக்கு நீங்க வாரதுக்கு நான் யாரு? அவர் சொன்ன, இல்ல உங்களோட வீட்டுக்கு நான் தான் வரணும், நீங்க என்ன செய்யணும்னு கேட்டாங்க. நான் ஒரு வேலை சொல்ல போறேன், நான் நீங்க செய்யணும். பெஸ்ட்டுக்கு வாக்குதாங்க, எனக்கு பயமாயிக்குது, நீங்க பெரிய விலாயத்துள்ள மனுஷர், உங்கள்ட்ட வாக்கு தந்தனே செய்யலா போயிட்டா பயமாயிக்குதேன்னு சொன்னாங்க அந்த பெரிய இமாம். இல்ல, உங்களுக்கு முடியுமான ஒரு வேலையைத்தான் நான் சொல்ல போறேன். அப்படியா அப்படியா பெரியாரே, சரி நான் நீங்க சொல்ற மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டார்.
சரி, இப்ப அவர் என்ன தெரியுமா சொன்னார்? நீங்க நேற்று இரவு அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளை சேகரித்த அந்த தாவூத் அபூ தாவூத் அந்த கிரந்தத்தில் உள்ள ஹதீஸ்களை ஒன்றன் பின் ஒன்றன் பின் ஒன்றாக கோர்த்து கோர்த்து சென்னீங்களே, எனக்கு உள்ளத்துல அடிமனம் வரைக்கும் அப்படியே ஆழமாக பதிந்துட்டு, அதனால எனக்கு இப்ப உங்களோட ஒரு அன்பு ஏற்பட்டிருக்குது. உங்களோட அந்த நாக்கு, நீங்க ரசூலுல்லாஹ் புகழ்ந்த அந்த நாக்கு, அந்த ஹதீஸ் சொன்ன நாக்கு, அந்த நாக்கை நான் முகந்து கொள்ளணும். நீங்க நீட்டுங்க உங்களோட நாக்க. பேராணி செலவா ஏற்கனவே வாதா செஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒண்ணும் செய்ய வழி இல்லை. மிகப்பெரிய அவுலியா, அந்த உலகமே அவர்கள் அந்த பாராட்டுகிறது. அந்த காலத்திலே அவர் என்ன செய்ய நாக்க நீட்டி கொண்டிருந்தாங்க. அந்த அவுலியா முத்தம் கொடுத்தாங்க, வாய்க்கும் முத்தம் கொடுத்தாங்க, நாக்குக்கும் முத்தம் கொடுத்தாங்க, முகத்துக்கும் முத்தம் கொடுத்தாங்க, கெட்டி அணைச்சாங்க, அவருக்கு துவா செஞ்சாங்க. அவர் அதை விட பெரிய அவுலியாவா பிற ஒரு காலத்திலே மாறுகிறார். இப்படி நாம் இங்க வர வேண்டும், இந்த இடத்துக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும், மரியாதை செய்ய வேண்டும், போகணும். சும்மா அதையும் இதையும் எதிர்பார்த்து அதை சொல்லி இதை சொல்லி பலாய்களை ஏற்படுத்தி பிரச்சனைகளை நாங்க ஏற்படுத்தி கொண்டா உலகம் முழுக்க இப்ப எல்லாத்துக்கும் போலி டக்குன்னு வைத்து கட்சி மலையில சண்டை, கட்சி மேல அங்க பிரச்சனை, கட்சி மேல இங்க பிரச்சனை. நான் பொதுவாக சொல்லுகிறேன், அதிகமானவர்கள் எங்களுக்கு இடுகை கிடைக்கல, எங்களோட செய்யங்க பேசல, அல்லது என்ன கண் கண்ணியப்படுத்தல, அப்படி ஒவ்வொருத்தர் ஒருத்தர் அந்த காலத்தை செய்யறதுதான் நாங்கள் இருக்கிற காலத்துல. அதனால இதெல்லாம் நோக்கம் அல்ல, ஒரே நோக்கம் ரசூலுல்லாஹ்வுடைய மஜ்லிஸ், ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுக்கிற கண்ணியம் மரியாதை. அந்த நோக்கத்தோட நாம் எல்லாரும் வருவோம், போவோம், களைவோம். எங்க எல்லாருடைய ஹாஜத்துகளையும் நாட்ட தேட்டங்களையும் யா அல்லாஹ் புனிதமான சிறப்பான இந்த ஹதீஸ் மஜ்லிஸை கொண்டு இந்த மணி புகாரி மஜ்லிஸ், புகாரி கிரந்தம், முஸ்லிம் கிரந்தம் போன்ற இந்த கிரந்தங்களின் மகிமையினால், அதிலே உள்ள மணிமொழிகளின் சிறப்பினால் எங்களுடைய எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தருவாயாக. எந்த விதமான ஆபத்துகளும் பலாய்களும் முசீபத்துகளும் சங்கடங்களும் துன்பங்களும் தொல்லைகளும் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தார்களையும் அணுகாமல் யா அல்லாஹ் நீ பாதுகாத்துக் கொள்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.